ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபம் சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தியும் ரேவதியும் வந்து கலசத்தை எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சி கொண்டு வரணும்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வந்து தண்ணி கேன் போடுவாங்களா அந்த இடத்துக்கு வந்துருந்தாங்க. அங்கே வந்து விசாரிக்கும் போது யார் போட்டாங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே வந்து அவர் வந்து ஒருத்தரை சொல்லுதாங்க. அவரை பார்க்குறதுக்காக நேராக வீட்டுக்கு வராங்க. வந்ததுமே கார்த்தி வந்து அடித்து கேட்கவும் உடனே ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. உடனே வந்து அந்த இடத்துக்கு போகிறதுக்காக வெளியே வராங்க. வெளியே வந்ததுமே கார்த்தி வந்து ரேவதியை கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு திரும்பவும் வராங்க. இந்த மாதிரி ஒன்று பண்ண சொன்னது யார் அப்படிங்கும்போது சந்திரகலா தான் பண்ண சொன்னாங்க, காசு கொடுத்தாங்க, அதுக்காக தான் நான் ஆசைப்பட்டு இப்படி பண்ணேன் அப்படிங்கவும் உடனே கார்த்தி அவரை போட்டு அடிக்கிறாங்க. ஆனால் கார்த்தி வந்து சந்திரகலா தான் கலசத்தை தூக்க சொன்னாங்க, அதாவது திருட சொன்னாங்க அப்படிங்கிற விஷயத்த வந்து ரேவதி கிட்ட சொல்லாம மறைச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து சேட்டோட வீட்டுக்கு வராங்க. எங்க பார்த்தோம்னா சேட்டு வந்து அந்த கலசத்தை விற்கிறதுக்காக எடுத்துட்டு போயிருந்தாரு. அப்போ அவங்க மனைவி வந்து எவ்வளோ தடுத்து நிறுத்துறாங்க, இது சாமி கலசமாக்கும், இது இந்த மாதிரிலாம் பண்ணாது அப்படிங்கிறாங்க. ஆனாலும் சேட்டு வந்து கேட்காம பணத்துக்கு ஆசைப்பட்டு அந்த கலசத்தை விற்கிறதுக்காக கொண்டுட்டு போயிருந்தாங்க. அவங்க கொண்டுட்டு போன கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தோம்னா அவங்க குழந்தை வந்து விளையாடிட்டு இருக்கிறாங்க. அப்போ நெளிஞ்சிக்கிட்டு இருக்குது ஒன்று வந்து அவங்க பொண்ணை வந்து கடிச்சிருது. இதை பார்த்ததுமே அவங்களுடைய ஒய்ஃப் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ என் பொண்ணு அந்த மாதிரி கடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பொண்ணை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போகிறாங்க. ஒரு ஆட்டோவில் ஏறி போகும்போது ஆட்டோ வந்து பாதி வெளியிலேயே ரிப்பேர் ஆயிருது. அப்போ என்னாச்சு அப்படின்னு சொல்லி ஆட்டோக்கார்ட்ட கேட்கும்போது என்னென்னு தெரியலமா, திடீர்னு ரிப்பேர் ஆகி போச்சுது அப்படிங்கும்போது சரியாயிருமா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அதை தான் நானும் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறாங்க. கொஞ்ச நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆட்டோவை சரி பண்ண முடியாது அப்படின்னு அவர் சொன்னதுமே இவங்க பார்த்தோம்னா சேட்டோட ஒய்ஃப் வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ என் பொண்ணை வேற இப்போ காப்பாற்றணும், என்ன பண்ணுறதுக்கோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழுதுகிட்டே ஒவ்வொருத்தட்டையாட்டும் ஹெல்ப் கேட்குறாங்க. யாருமே வந்து வண்டி நிறுத்தாமல் அவங்க போயிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா கார்த்தியும் ரேவதி தான் காட்டுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் வந்து சேட்டோட வீடு வந்து அடைச்சிருக்கனால ரேவதி வந்து சொல்றாங்க, இப்போ என்ன பண்றதுக்கு, எப்படியாவது நம்ம கலசத்தை கண்டுபிடிச்சு கொண்டுட்டு போயிடணும்னு கொஞ்ச நேரம் தான் நம்மளுக்கு டைம் இருக்குது, இந்த விஷயம் மட்டும் ஊர்க்காரங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அம்மாவோட கௌரவமே போயிருமே அப்படிங்கும்போது அப்போ கார்த்தி சொல்றாங்க, ரேவதி நீ ஒன்றும் கவலைப்படாத, எப்படி அந்த கலசத்தை நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லவும் அவங்க ரெண்டு பேரும் வந்து கார்ல ஏறி வந்துட்டு இருக்கிறாங்க. எங்க பார்த்தோம்னா சேட்டோட ஒய்ஃப் வந்து அவங்க நடு ரோட்ல நின்றுக்கிட்டு என் குழந்தைய காப்பாற்றணும், ஆனா ஆட்டோக்காரன்னு எதுவுமே வரலையே அப்படின்னு சொல்லி அவங்க அழுதுகிட்டு இருக்கும்போது அதை வந்து கார்த்தி பாக்குறாங்க. பார்த்ததுமே காரை நிறுத்திக்கிட்டு அவங்க இறங்கி வராங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும் போது உடனே வந்து அவங்க நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. என் பொண்ணு இந்த மாதிரி கடிச்சிருச்சுது, அதனாலதான் ஆட்டோல வந்தோம், நான் ஆட்டோ வந்து ரிப்பேர் ஆகி போச்சுது, எல்லாத்துக்கிட்டையும் நான் ஹெல்ப் கேட்கறேன், யாருமே வந்து வண்டியை நிறுத்தாம போயிட்டு இருக்கிறாங்க, என் குழந்தைய எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லவும் உடனே கார்த்தி சொல்றாங்க, நீங்க கார்ல ஏறுங்கம்மா, நான் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து சேட்டோட ஒய்ஃப் வந்து அவங்க குழந்தைய தூக்கிட்டு அவங்க கார்த்தியோட கார்ல ஏறி போயிட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்க அழுதுகிட்டே வரும்போது அப்போ ரேவதி வந்து அவங்களுக்கு ஆறுதல் சொல்றாங்க, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்கம்மா, எப்படியாவது குழந்தைய காப்பாத்திடலாம், நீங்க அழாதீங்க அப்படின்னு ரேவதியும் கார்த்தியும் வந்து அவங்களுக்கு வந்து ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் பார்த்தோம்னா ஹாஸ்பிட்டல் வந்துருது. உடனே வந்து குழந்தைய வந்து அந்த அம்மா தூக்கிட்டு ஓடுறாங்க. அப்போ நடந்த விஷயத்த அவங்களோட சொல்லவும் டாக்டர்கிட்ட சொல்லவும் அப்போ குழந்தைய காப்பாத்துறதுக்காக வந்து எல்லா ட்ரீட்மெண்ட்டும் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்போ ரேவதியும் கார்த்தியும் அங்கே தான் வந்து அந்த அம்மாவுக்கு ஆறுதல் சொல்லிட்டு அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது கொஞ்ச நேரத்தில் அவங்க டாக்டர் வந்துருந்தாங்க. அப்போ கார்த்தி என்னாச்சுன்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை குழந்தைக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுன்னு கொஞ்ச நேரத்தில் நம்ம காப்பாற்றிடலாம், சொல்ல பண்ணக்கு இங்கே கரெக்டான நேரத்தில் வந்திருக்கிறீங்க, அப்படி மட்டும் வரலன்னா குழந்தைய காப்பாற்றிருக்க முடியாது அப்படிங்கவும் உடனே பார்த்தோம்னா அந்த சேட்டோட ஒய்ஃப் வந்து அவங்க கார்த்திக்கும் ரேவதிக்கும் ரொம்பவே thanks சொல்கிறாங்க. தம்பி நீங்கள் மட்டும் சரியான நேரத்துக்கு வந்து எங்களை அங்கே கூட்டிகிட்டு வரலன்னா என்னுடைய குழந்தைய வந்து காப்பாற்றிருக்க முடியாது, எனக்கு நீங்கள் தான் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ உடனே கார்த்தி சொல்கிறாங்க, அப்படிலாம் பெரிய வார்த்தை சொல்லாதீங்கம்மா, உங்கள் குழந்தைக்கு ஒன்றும் ஆகாது, உங்கள் குழந்தைக்கு வந்து உங்களுக்கு எல்லா ஆபத்துமே போயிடுச்சுது அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவங்க ரொம்பவே நன்றி சொல்கிறாங்க. இப்போ ரேவதி சொல்கிறாங்க கார்த்திகிட்ட, நம்ம இங்கேருந்து கிளம்பி போயிடலாம், ஏன்னா கொஞ்ச நேரம் தான் டைம் இருக்குது, எப்படியாவது இந்த கலசத்தை நம்ம கண்டுபிடிச்சே தீரணும், அதனால் கிளம்பி போயிடலாம், அதான் குழந்தைக்கு எந்த ஆபத்தும் இல்லைன்னு சொல்லிட்டாங்களா அப்படிங்கும்போது உடனே கார்த்தியும் சரி நம்ம கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா கிட்ட சொல்லி ரெண்டு பேருமே கிளம்புறாங்க. அப்போ வந்து அங்கே பார்த்தோம்னா சேட்டோட ஒய்ஃப் வந்து அவங்க ஹஸ்பண்டுக்கு ஃபோன் பண்ணிட்டு இருக்கவும் அவரும் எடுத்திருந்தாரு. எடுத்ததுமே சேட்டு வந்து அவங்கள திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க, இங்கே என்னெல்லாம் நடந்துட்டு இருக்குது தெரியுமா, நம்ம குழந்தைய வந்து இந்த மாதிரிக்கு ஒன்று கடிச்சிருச்சுது, அவ எவ்வளோ பெரிய ஆபத்தில் இருந்து நாங்கள் வந்து காப்பாற்றிருக்கோம் தெரியுமா, இது எல்லாம் ஒன்னால தான், நான் சொல்ல சொல்ல நீ வந்து கலசத்தை எடுத்து கொண்டு விற்கிறதுக்காக போனேல்ல, அதனால தான் தேவ குத்தமாயி நம்ம குழந்தைக்கு இந்த மாதிரிக்கு நடந்து போச்சு அப்படின்னு சொல்லவும் கலசன்னு சொன்னதுமே கார்த்திக் ரேவதியும் போனவங்க அவங்க திரும்பி வராங்க. வந்ததுமே வந்து அவங்க கேட்குறாங்க. அப்போ அந்த அம்மா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க அவங்க ஹஸ்பண்ட்கிட்ட, கலசத்தை தயவு செய்து நீ வித்துற வேண்டாம், நீ எடுத்துட்டு வந்துரு, எங்கேருந்து நீ எடுத்துட்டு வந்தியோ அந்த கோயிலே கொண்டு நீ ஒப்படைச்சிரு, அப்பந்தான் நம்ம குழந்தைய காப்பாற்ற முடியும், தேவ குத்தத்தினால தான் நம்ம குழந்தைக்கு இந்த மாதிரி நடந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபோனை வைக்கவும் எங்க பார்த்தோம்னா வந்து அவங்க கார்த்தியை தான் காட்டுறாங்க. அந்த அம்மாட்ட வந்து கார்த்தியும் ரேவதியும் கேட்குறாங்க, என்னம்மா நீங்கள் கலசன்னு சொல்லி பேசிட்டு இருந்தீங்களே, என்ன விஷயம்னு சொல்லி கேட்கும்போது உடனே அந்த அம்மா வந்து சொல்லதுக்கு தயங்குறாங்க. தயவு செய்து நீங்கள் சொல்லுங்கம்மா, ஏன்னா நாங்களும் கலசத்தை தேடி தான் நாங்கள் அலைஞ்சிட்டு இருக்கிறோம் அப்படின்னு கார்த்தி சொல்லவும் இது கேட்டதுமே வந்து சேட்டோட ஒய்ஃப் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னங்க சொல்றீங்க அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் எங்கள் கோயில் கலசத்தை வந்து காணலை, ஒருத்தவங்க வந்து திருடிட்டு போயிட்டாங்க, அதை தேடி தான் நாங்கள் அலைஞ்சிட்டு இருக்கிறோம், சொல்ல போனாக்கி ஏதோ சேட்டோட வீட்டில் தான் வந்து அந்த கலசம் இருக்கதா சொன்னாங்க, அவங்க வீட்டுக்கு தான் போனோம், வீடு வந்து பூட்டிட்டு இருந்தது அப்படிங்கவும் அப்போ நீங்கள் தானே அவங்க, அதாவது அவங்களோட ஒய்ஃப் நீங்கள் தானேன்னு கேட்கும்போது உடனே அந்த அம்மாவும் எல்லா உண்மையும் சொல்லியிருந்தாங்க. இது கேட்டதுமே கார்த்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ அந்த அம்மா சொல்கிறாங்க, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அந்த கலசத்தை நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி தான் அந்த கதையை எடுத்துகிட்டு போகிறாங்க. அடுத்து என்ன நடந்து சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.